இவங்க கணவனும் மனைவியும் சண்டை போட்ட வரைக்கும் தான் உலகத்துக்கே தெரியும். ஏன் நானே இன்டர்வியூ எடுக்கும்போது அப்படிதான். ஸோ இடைப்பட்ட காலத்துல பிரகா ஃபோன் வந்து பேசி குழந்தைங்க பேசுறாங்க கலைக்கிட்ட அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
அப்போ நானும் அப்படி தான் நினச்சேன். சரி பிள்ளை, ஏன்னா அந்த பிள்ளை என் பேத்தி பெரிய பிள்ளைக்கு 6 வயசு ஆயிடுச்சு. அதுவே நம்பர்லாம் எடுத்து போட்டு, அப்பா என்னப்பா நீ வீடியோ கால் பண்ணுப்பா, ஏப்பா என் மேலே பாசமே இல்லையாப்பா, ஏப்பா நீ வரமாட்டேப்பா, நான் மணி மணியாக பேசும். அப்போ நானும் எதுவும் சொல்ல மாட்டேன். ஏய் பிள்ளைகிட்ட பேசுகிறா பாவண்டா, ஏங்கிருங்கடா, நான் அங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன்னு ஏதோ ஒன்று சொல்லி கூட பேசுன்னு நானே சொல்லிடுவேன். ஆனால் இந்த பிக் பாஸ்க்குள்ளே போகிறத வச்சு இவன் போன அந்த டைமில் என்ன நடந்துச்சுன்னு எனக்கே தெரில. ஒரு 2 3 4 ஃபோனை எடுக்காமல் இருந்தேன். டக்குன்னு பார்த்தா அக்டோபர் 6ஆம் தேதி டிவியில் பார்க்கும்போதே எனக்கே தெரியுது. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த என்னைய அந்த டைமே எல்லோரும் ஃபோன் பண்ணி, தேவி என்ன உன்னைய நாங்கள் தேடணும், எங்கே தான் இருக்கிற, ஏன் நீ போகல, நீயும் ரஞ்சனி தானே போயிருக்கணும், நீங்கள் ஏன் போகலை, நீங்கள் ஏன் போகலன்னு எங்களை கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. அப்போ நான் அவங்களுக்கு கொடுத்த ஒரே பதிலடி என்ன தெரியுமாம்மா, பிரகா கூட இருக்காளா நான் கூட இருக்கணான்றது எங்களுக்கு முக்கியம் இல்லை. கலை வந்து பிக் பாஸ்குள்ளே இருக்கானா அவனுக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிருக்குதா அதுதான் முக்கியம். எனக்கு தேவை வந்து என் பையன் எங்கே இருந்தாலும் ஜெயிக்கணும்.